இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸை நெருங்கியிருக்கு என்றே சொல்லாங்க. லாஸ்ட் இரண்டு டெஸ்ட் இந்தியா வின் பண்ணாதான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா, அந்த கோலை அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். நாலாவது டெஸ்ட், அதாவது இரண்டு அதிரடி மாற்றம் வந்துட்டு rohit sharma பண்ணியிருக்காருங்க. அண்ட் rohit sharma தன்னோட இடத்த தக்க வைக்கிறதுக்காண்டி இந்திய டீமை மொத்தமாக அழிக்க போறார் என்றும் ரசிகர்களும் சரி அண்ட் இன்னாள் முன்னாள் வீரர்களும் சரி இந்திய டீமில் கடுமையாக விமர்சனத்தை தெளிச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. rohit sharma மேலே கடுமையாக வச்சிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க அதிரடி பேட்டர் அண்ட் நிதிஷ் ரெட்டி. ஓகேவா, சேம் டைம் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் முதல் டெஸ்ட் மூணு விக்கெட் அண்டு அறுபது ரன்னுக்கு மேலே ஸ்கோர் பண்ணார். பும்ரா தலைமையில் முதல் மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம். இவர் வந்த பிறகு என்ன கிழிச்சோம்னு இதுவரை யாருக்குமே தெரியலைங்க. பட் ஆனால் கேப்டன் பதவியை வந்துட்டு விட மாற்றாரு. அதுதான் இதுவரை யாருக்குமே ஒன்றும் புரியாத புதிராக இருக்குது. அதாவது என்ன இவர் நினைக்கிறாருன்னா, நம்ம கேப்டனாக இருந்து உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போய் அந்த கப்பையும் அடிச்சு கொடுத்துட்டோம்னா அது நமக்கு பெருமை தானே நினைக்கிறாரு. இவர் நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த பெருமை முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாதுங்க. ஏன்னா எருமை மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு, எருமை மாதிரி நகர்றாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது வின்னிங் கேப்டன் பும்ரா கையில் கேப்டன்சியை கொடுத்துட்டு நீங்கள் சக பிளேயராவது விளையாடுங்க, இல்லை பேட்டிங்கும் உங்களுக்கு வரமாட்டேது, வெளியே உட்காந்து யங்ஸ்டர் பிளேயரை என்கரேஜ் பண்ணுங்களேன். இதை தான் பும்ராலேருந்து சீனியர் இன்னாள் முன்னாள் வீரர்கள் அனைவருமே மென்ஷன் பண்ண. பட்டு இவ்வளோ விமர்சனம் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்கடா. அவர் வந்துட்டு தனிப்பட்ட விதமாக என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா, rohit sharma டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மெல்போர்னில் வந்துட்டு நாலாவது டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த நான்காவது டெஸ்ட் பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா அதாவது rohit sharma ப்ளே பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நிதிஷ் ரெட்டி நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவரை வந்துட்டு வெளியே எடுக்கிறார். ஓகேவா, நிதிஷ் ரெட்டியை வெளியே தூக்கிட்டு rohit sharma வந்துட்டு ப்ளே பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி சுபன்கில்ல தூக்கிட்டு இவர் அபிமன்யு ஈஸ்வரன், அப்படி இல்லைன்னா ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு அபிமன்யு ஈஸ்வரன், இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்க போகிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அப்படி இல்லைன்னா ருத்துவுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அவரும் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காராமா. ஆனா நிதிஷ் ரெட்டி வந்துட்டு எந்த ஒரு தவறும் பண்ணலங்க வாஷிங்டன் சுந்தர் மாதிரி. ஆனா rohit sharma அவரோட இடத்தை தக்க வைக்க இளம் பிளேயர்களை அழிக்க நினைக்கிறார் பார்த்தீங்களா. இங்கே தாங்க தோனிக்கும் இவருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உள்ளது என்று நம்ம பும்ராவே மென்ஷன் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ள ஒற்றுமே இல்லை, பிளவு ஏற்பட்டிருக்கு. இவர் கேப்டனாக வந்தது லாஸ்ட் ரெண்டு மேட்ச் என்ன நடந்ததுன்னு மட்டும் சொல்லுங்களேன். ரிசல்ட்டு கேவலமாக இருந்ததுங்க. இவர் ஆகாஷ்தீப் மட்டும் கடைசியில் சிக்ஸர் அடித்து ஃபாலோ பண்ண தவிர்க்கலாம் நம்ம தோற்றுருப்போம். உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலை விட்டு எப்பயோ வெளியேறி இருப்போம். நமக்கு இன்னும் உயிர் இருக்குன்னா அதற்கு காரணம் அந்த ஒரு சிக்ஸர் தான் ஃபாலோ பண்ண தவிர்த்தது. அதாவது rohit sharma ஒரு பேட்டர் பண்ண வேண்டியதை டெய்லாண்டர் பேட்ஸ்மேன் பண்ணியிருக்காரு. அதுதான் பும்ரா கோடிட்டு சொல்லியிருக்காரு. இவர் பெஞ்சில் இருக்கிறதா நல்லது. நிதிஷ் ரெட்டி நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் ஃப்ரண்ட் ஆர்டரில் ஆப்ஷன் கொடுத்தோம்னா பேட்டிங்கில் வேற லெவலில் இந்திய டீம் வந்துட்டு ஹோப்பாக இருக்கும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பும்ரா சொன்ன பதிவு கரெக்ட் தானா, இல்லை இவர் எடுக்கிற முடிவு கரெக்டாக? அதாவது நிதிஷ் ரெட்டியை வெளியே உட்கார வைக்கிறாரு, இவர் வந்து ப்ளே பண்ணுறாருங்க rohit sharma. இதை பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன்.